காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக எஸ்சி எஸ்டி வன்கொடுமையை வழக்குகளை முறையாக சட்டத்தை பின்பற்றாமல் அலட்சியப்படுத்தியும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து வரும் காவல்துறை அராஜகத்தை கண்டித்தும் இன்று மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் சார்பில் வழக்கறிஞர்கள் பணி புறக்கணிப்பு செய்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் பூசிவாக்கம் கிராமத்தில் நடைபெற்ற அடிதடி வழக்கில் வன்கொடுமை சட்டத்தை பின்பற்றாத காஞ்சிபுரம் டிஎஸ்பி சங்கர் கணேஷ் அவர்களை நீதிமன்ற காவலில் அடைக்க காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை நீதிபதி செம்மல் உத்தரவிட்டிருந்த நிலையில் டிஎஸ்பி உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டார். இந்நிலையில் விசாரணைக்கு ஆஜரான டிஎஸ்பி சங்கர் கணேஷ் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக எஸ்சி எஸ்டி வன்கொடுமை வழக்குகளை முறையாக சட்டத்தை பின்பற்றாமல் அலட்சியப்படுத்தியும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து வரும் காவல்துறை அராஜகத்தை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்ட வழக்கறிஞர்கள் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே காவலன் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இன்று வழக்கு பணியை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர்கள் மாவட்ட காவல்துறையை கண்டித்தும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பிரிவுகளை நீத்து போக பிரிவுகளை நீத்து போக வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். சட்டத்தின் ஆட்சியா, சட்டத்தின் ஆட்சியா? கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம். வேலி கூத்து, வேலி கூத்து, வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். எஸ்சி எஸ்டி வன்கொடுமை, எஸ்சி எஸ்டி வன்கொடுமை.
இருபத்தி அஞ்சு ஏழு இருபத்தி அஞ்சு ஏழு இருபத்தஞ்சு அன்னைக்கு பூசிவாக்கத்துல ஒரு சம்பவம் நடக்குது. அதுல பாதிக்கப்பட்ட நபருடைய பேரு பார்வதின்றவங்க, அவங்க கணவர் எல்லாம் அவங்க பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவர்துல பாதிக்க குற்றவாளி யாருன்னு கேட்டீங்கன்னா சிவாவின் மருமகன் பொய் எஃப்ஐஆர் போடுறாங்க. அதுவும் எப்பன்னா இருபது எட்டுல போடுறாங்க. சிவாவின் மருமகன்றவர் யாருமே இல்லை, அவர் பேரு லோகேஷ் ரவின்ற இதே ஜட்ஜுக்கு பிஎஸ்ஓவா இருந்த செக்யூரிட்டி கார்டு. அவர் இன்னைக்கு வரைக்கும் தலைமறைவா இருக்கார். இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டை பொறுத்த வரைக்கும் பெட்டிஷன் என்கொயரி, சிஎஸ்ஆர், மேலதிகாரி கேட்டு நடவடிக்கை எடுக்கிறன்றெல்லாம் கிடையாது. ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததுனாவே முதல்ல எஃப்ஐஆர் பண்ணணும், அடுத்து அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணணும். இருபத்தி அஞ்சு ஏழுல நடந்த சம்பவத்துக்கு இருபது எட்டுல எஃப்ஐஆர் போட்டுட்டு இன்றைக்கு வரைக்கும் அந்த லோகேஷ் ரவி தலைமறைவா இருக்காரு. எங்க இருக்காரு அந்த லோகேஷ் ரவி? இதோ இங்க நூறு மீட்டர் தள்ளி போனீங்கன்னா எஸ்பி ஆபீஸ்ல டெய்லி டியூட்டி அட்டன் பண்ணீங்கன்னா மாசம் மாசம் சம்பளம் வாங்கின்னு இருக்காரு. அவர் ஒரு போலீஸ்.
செக்யூரிட்டி கார்டா இருந்தவர் இதே ஜட்ஜுக்கு இங்க சம்பளம் வாங்கின்னு இருக்காரு. அவர் அப்ஸ்காண்டிங்கா. யாரு சொல்றது? டிஎஸ்பி வந்து சொல்றாரு. சங்கர் கணேஷ் கோர்ட்ல எட்டாம் தேதி வந்து சொல்றாரு. எப்படி சொல்ல முடியும்? உங்க கீழே வேலை செய்யற ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் அப்ஸ்காண்டிங்க, நீ ஏன் அவனுக்கு சம்பளம் கொடுக்குற? காணுமா அவன்? இதுக்கு ஒரு ஆர்டரும் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஜட்ஜு கரெக்டா தான் அவங்கள ரிமாண்ட் பண்ணாங்க. இப்போ நான் கேட்கறது ஒண்ணுதான், இவங்களுக்கு ஹைகோர்ட்ல ஆர்டர் வாங்கிட்டாங்க, ரைட்டு. லோகேஷ் ரவி எங்க போனாரு? பத்திரிகைக்காரங்க கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுங்க, நாங்க அவரை புடிச்சின்னு வந்து கோர்ட்ல நிறுத்துறோம். இதுதான் எங்களுடைய கருத்து. இங்க இருந்து நூறு மீட்டர் தள்ளி இருக்கிற எஸ்பி ஆபீஸ்ல அவர் வேலை செய்யறாரு. இன்னைக்கு வரைக்கும் டியூட்டில இருக்காரு, இன்னைக்கு வரைக்கும் சம்பளம் வாங்கின்னு இருக்காரு லோகேஷ் ரவி. அவர் ஒரு police constable, armed police armed police constable, grade one or two one தெரியல. ஆனா போலீஸ் கான்ஸ்டபிள் இப்பவும் டியூட்டில இருக்காரு, இப்பவும் வேலை செய்துன்னு இருக்காரு. ஆனா அப்ஸ்காண்டிங் காலத்துல காமிக்கிறாங்க. இது மாதிரி தொடர்ந்து நடந்ததுன்னா சட்டம் என்னன்றதை புரிய வைக்க வேண்டியிருக்கும். இப்போ அதான் நடக்க போகுது. இந்த ஆர்டர் ஒண்ணும் ஃபைனல் இல்ல, ஹைகோர்ட் கொடுத்த ஆர்டர் ஒண்ணும் ஃபைனல் இல்ல. இதுக்கு மேல கோர்ட்லாம் இருக்கு, நாங்களும் சேலஞ்சு பண்ணுவோம், காமிக்கிறோம் சட்டம் என்னன்றதை நாங்க உணர்த்துவோம். இதே கோர்ட்ல இதே கோர்ட்ல இதே லோகேஷ் ரவியும் இந்த சங்கர் கணேஷையும் நாங்க வர வைக்கிறோமா இல்லையா பாருங்க. இதை சேலஞ்ச்.
என்ன நடந்துச்சு அதை கொடுத்து இன்னைக்கு என்ன நடந்தது, என்ன நடக்குது?
சரி, ஒன் டூ த்ரீ
கொஞ்சம் ஷார்ட் ஷார்ட்.
ஆ ஷார்டர்ஸ். இந்த கோர்ட்ல கடந்த நாலு வாரமா மர்டர் கேஸ்ல தண்டனை கொடுத்துருக்காங்க பல பேருக்கு. தொடர்ந்து திங்கக்கிழமை ஒரு தடவை, புதன்கிழமை ஒரு தடவை, வெள்ளிக்கிழமை ஒரு தடவைன்னு நாலு வாரமா கிட்டத்தட்ட பத்து பேருக்கு கொலை குற்றத்துல தண்டனை கொடுத்துருக்காங்க. ஆயுள் தண்டனை, யாருக்கும் தூக்கு தண்டனை கொடுக்கல. அந்த கொலை கேஸ்ல ஆயுள் தண்டனை வாங்குறவங்க சாவர வரைக்கும் ஜெயில இருக்கணும் தீர்ப்பு எழுதியிருக்காரு. யாரும் தப்பிச்சுன்னு ஓடல, கேட்டுக்கணும் ஓன்னு அழுதாங்க. அபிராமி ஒரு கேஸு, இன்னொரு நல்ல தங்கால் கேஸை வச்சு ஒரு தீர்ப்பு எழுதியிருந்தார். மா மாமியாரும் ஹஸ்பண்டும் கொடுமை பண்ணாங்கன்னு கர்ப்பிணி பெண் வந்து க கிணத்துல விழுந்து இறந்துட்டாங்க. அதுல வந்து ஆயுள் தண்டனை கொடுத்தாரு. அழுதுன்னு தான் உட்கார்ந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நாங்க ப்ராசிக்யூட்டரா இருந்தப்ப எவ்வளோ கேஸ்ல மர்டர் கேஸ்ல கன்விக்ஷன் ஆச்சு, எந்த குற்றவாளியும் தப்பிச்சுன்னு ஓடினது கிடையாது. முதல் முறையா எனக்கு தெரிஞ்சு முப்பது வருஷத்துல சங்கர் கணேஷ் தான் கோர்ட்ல ஆஜராகி தப்பிச்சுன்னு ஓடினார். ரொம்ப அவருக்கு வந்து ஒரு பட்டம் கொடுக்கணும். கோர்ட்ல இருந்து ஜம்ப்ட் அவுட் ஆஃப் பெயில், our warrant jumped out of warrant, அந்த பட்டம் அவருக்கு கொடுக்கலாம். இன்னைக்கு நாங்க வந்து அந்த சங்கர் கணேஷ் கோர்ட்ல பண்ண அட்டுழியம் மட்டும் இல்ல, அவருக்கு அடியாளா ஒரு பத்து பதினஞ்சு போலீஸ்காரங்க வந்து வழக்கறிஞர்களை வம்புக்கு இழுத்து கலவரத்தை உண்டு பண்ண முயற்சி பண்ணாங்க. அதை கண்டிச்சுதான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சட்டத்தை மதிக்கிறவங்களா இருந்தா லோகேஷ் ர- ரவின்றவர் கோர்ட்ல வந்து சரண்டர் ஆகட்டும். அவர் தான் உண்மை நேர்மையானவர் இல்ல, நேரா வந்து சரண்டர் ஆக சொல்லுங்க. லோகேஷ் ரவியை ப- ப- ஒழிச்சு வச்சிருக்கிறது யாரு? அது உண்மை வெளியில வரும். லோகேஷ் ரவி வரட்டும் கோர்ட்டுக்கு, எல்லா உண்மையும் வரும். இன்னைக்கு வரைக்கும் குற்றவாளி லோகேஷ் ரவி கோர்ட்ல ஆஜராகல, போலீஸ் அரெஸ்ட் பண்ணல, சம்பளம் போலீஸ் ஸ்டேஷன்லயே வேலை செய்துக்கின்னு சம்பளம் வாங்கின்னு இருக்கார்.